எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய Radha Ramarao சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் welcome பண்ணுறேன். இந்த வீடியோவில் ரொம்ப சிம்பிளான ஒரு கேரட் பொரியல். கேரட் பொரியல் என்ன விசேஷம்னு நீங்கள் நினைக்கலாம். எனக்கு வந்து டெல்லி கேரட் கிடச்சிது, அதை வச்சு தான் அந்த பொரியல் பண்ண போகிறேன். அது கூட இந்த பச்சை பட்டாணியும் சேர்க்குறப்ப ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்கும். இதை ஒரு வருஷம் எப்படி ஸ்டோர் பண்ணலாங்கிறத ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன். இப்போ இந்த பச்சை பட்டாணி கேரட்டுடைய அளவில் பாதி அளவு இருக்கணும். ரெண்டு டேபிள் ஸ்பூன் பாசி பருப்பு, புரதச்சத்து சேர்ந்த மாதிரி இருக்கும், அதனால் பாசி பருப்பு ஊற வச்சுருக்கேன். ரெண்டு மூணு பச்சை மிளகா நீல வாக்கில் நறுக்கியிருக்கேன். வரமிளகா வேணும்னா கூட போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம பாசி பருப்பை வேக வச்சுக்கணும் தாளிதம் சேர்த்ததுக்கப்புறம். அதுக்கப்புறம் கேரட்டு பட்டாணிலாம் வேக போடணும். குக்கர்லலாம் வச்சிடாதீங்க. இந்த மாதிரி நான் எப்படி செய்கிறேனோ அதே மாதிரி பாருங்கள். நிறைய பேர் கேரட்டை வந்து குக்கரில் வேக வைக்கிறாங்க, அது ரொம்ப குழஞ்சி போயிடும். இப்போ ரெண்டு மூணு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்தாச்சு. கடுகு, உளுத்தம்பருப்பு இது பொரிஞ்சதுக்கப்புறம் பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். நல்ல வாசனையாக இருக்கும், அதுக்கு தான் பச்சை மிளகா சேர்க்கலான்னு சொன்னேன். கொஞ்சம் கருவேப்பிலை ஆயிலோட நல்லா பச்சை மிளகா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த ஆயிலில் காரம் இறங்கியிருக்கும். பச்சை மிளகா காரமே இருக்காது. இப்போ ஊற வச்ச பாசி பருப்பை சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் வேக வைக்கணும். சிம் ஃப்ளேமில் வச்சு இதை வேக வச்சுக்கலாம். பாருங்கள், ஓரளவுக்கு வெந்திருக்கு. இப்போ நம்ம கேரட்டு பட்டாணி ரெண்டையுமே சேர்த்துடலாம். இந்த கலர் எவ்வளோ நல்லாயிருக்கு பார்த்தீங்களா? ரொம்ப நல்லாயிருக்கும். டேஸ்ட்டும் அதை விட நல்லாயிருக்கும். எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, கொஞ்சம் மஞ்சப்பொடி ரெண்டுமே சேர்க்க போகிறோம். எதுக்காக மஞ்சப்பொடி சேர்க்குறேன் அப்படின்னு சொன்னால் கலர் நல்லா மெயின்டைன் ஆகும். அந்த கலர் வேக வச்சப்புறம் கூட கலர் மாறாது. இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன டிப்ஸ் உங்களுக்கு சொல்கிறேன். எந்த காய் வேக வச்சாலும் கொஞ்சம் மஞ்சப்பொடி போட்டிங்கன்னா அந்த கெமிக்கல்ஸ் சேர்த்து உரம் சேர்த்து நமக்கு பயிர் பண்ணியிருப்பாங்க இல்லையா, அந்த மஞ்சள் வந்து நமக்கு அந்த பாதிப்பு கொடுக்காது. அது மட்டும் இல்லாமல் எல்லா காய்கறிகளுடைய அந்த கலர் வந்து அப்படியே மெயின்டைன் ஆகும் வேக வைக்கிறப்ப. இப்போ நல்லா ஒரு பெரட்டு பெரட்டின்னு விட்டாச்சு. கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கணும். இந்த கேரட்டை பொறுத்த வரைக்கும் அதிக தண்ணி சேர்த்துக்கக்கூடாது. ஏன்னா இந்த கேரட்டில் நிறைய வாட்டர் கண்டென்ட் இருக்கும். ஊட்டி கேரட் அப்படின்னா கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கலாம் தண்ணி. இப்போ நான் ரொம்ப கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு லிட்டு போட்டு மூடி கரெக்டாக ஒரு அஞ்சு நிமிஷம் அஞ்சு நிமிஷத்தில் உங்களுக்கு நல்லா அந்த பாசி பருப்பும் அப்படியே சுண்டல் மாதிரி வெந்திருக்கும். இப்போ எடுத்து பார்க்குறேன் பாருங்கள், நல்லா உங்களுக்கு வெந்திருக்கு. குக்கரில் வச்சிங்கன்னா அப்படியே குழஞ்சிடும். இது வந்து அப்படியே சுண்டல் மாதிரி இருக்கணும். நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் துருவல் போட்டாச்சு. நீங்கள் நான் தாளிதம் போட்டப்பே பாசி பருப்பு போட்டேன் இல்லையா, அதுக்கு முன்னாடி நீங்கள் வெங்காயம் வேணும்னா கூட வெங்காயத்தை வதக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பாசி பருப்பை வேக வைக்கலாம். வெங்காயம் சேர்க்குறது உங்கள் இஷ்டம். நான் இன்றைக்கி வெங்காயம் சேர்க்காம தான் செஞ்சுருக்கேன். ஹோட்டல்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா வெங்காயம் சேர்ப்பாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. நல்லா உங்களுக்கு சாம்பார் ரசத்துக்கு சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம். நல்லா சூடான சாதத்தில் நெய் விட்டு பிசைஞ்சு சாப்பிடுங்க, அவ்வளோ அருமையாக இருக்கும். எந்த காய்கறியுமே பொரியலாக நீங்கள் செய்கிறப்ப நம்ம நிறைய காய்கறி சாப்பிட்ணும், சாதம் வந்து ரொம்ப குறைச்சலாக சாப்பிட்ணும், காய்கறி நிறைய சாப்பிட்ணுங்கிறாங்க. நம்ம என்ன பண்ணலாம், சூடாக சாதம் வடிச்சிட்டு கொஞ்சம் நெய் சேர்த்தா நெய்யும் உடம்புக்கு நல்லது. ஒரு மில்லி நெய் சேர்க்கணும்பாங்க. இந்த மாதிரி காய்கறிகளை முதல் சாதம் பிசைஞ்சு சாப்பிடுங்க, ஃபில்லிங்காகவும் இருக்கும். நம்ம அடுத்தடுத்து நிறைய சாதம் சாப்பிடாம இருப்போம், உடம்புக்கும் ரொம்ப நல்லது. இப்போ பாருங்கள், நான் சூடாக சாதம் தட்டில் வச்சுருக்கேன். நல்லா ஒரு கரண்டிக்கு அதிகமாக நல்லா அந்த பொரியலை போட்டுன்னுட்டு நம்ம கிளறி சாப்பிட்டோன்னு வச்சுக்கோங்க. இதை வந்து நீங்கள் லஞ்ச் பாக்ஸில் கூட ஒரு வெரைட்டி ரைஸ் மாதிரி, கேரட் ரைஸ் மாதிரி கொடுக்கலாம். நல்லா ஒரு பேசனில் சாதத்தை நல்லா பொல பொலன்னு ஆற வச்சுட்டு இந்த மாதிரி பொரியலை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. அவ்வளோ ஒரு துளி கூட ஒரு பருக்கு கூட மிச்சம் வைக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு எல்லாம் பாக்கி இல்லாமல் சாப்பிட்டு வருவாங்க. குழந்தைங்களுக்கும், கை குழந்தைங்க ஒரு வயசுலேருந்து இங்கே தாராளமாக நீங்கள் ஊட்டலாம். எவ்வளோ நல்லாயிருக்கு பாருங்கள் பார்க்குறதுக்கு. அவசியம் சிம்பிளான கேரட் பொரியல் தான் நினைக்காதீங்க, டேஸ்ட் அவ்வளோ நல்லாயிருக்கும். அந்த பாசிப்பருப்புடைய வாசனை எல்லாம் மிஸ் பண்ணாமல் நீங்களும் இதே போல் கேரட்டு, நீங்கள் உங்களுக்கு டெல்லி கேரட் கிடைக்கலனா கூட நம்ம நார்மலாக கிடைக்கிற ஊட்டி கேரட் வச்சு இதே மாதிரி பொரியல் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கமெண்ட்ஸை போடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நான் போடுற புது புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபீஸில் நம்ம பார்ப்போம். Thank you viewers.